மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் புவனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆர் கே சிவலட்சுமி பேசுறேன் இந்த பதிவு தை மாதம் நடைபெறவிக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம் தை மாதம் என்பது உத்தராயண காலம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் ஏன்னா தமிழ் வருடங்கள்ல வந்து ரெண்டு காலங்கள் இருக்குது உத்தராயணம் தட்சிணாயணம் மகரத்திலிருந்து மிதுனம் வரை உள்ள ஆறு மாதங்கள் உத்தராயண காணணும் கடகத்திலிருந்து தனுசு வரைக்கும் உள்ள மாதங்களை தட்சணாய காணணும் அப்படின்னு சொல்லுவோம் இந்த உத்தராயண காலம் வந்து தேவர்களின் பகல் பொழுது இதில் வந்து நிறைய சுபகாரியங்களை செய்யலாம் தை பிறந்தால் வழி பறக்கும் என்ன பண்ணுவாங்க விவசாயம்லாம் நல்ல நல்ல நெத எல்லாம் நம்மளுக்கு விதைத்து நம்மளுக்கு இந்த காலகட்டம் நிறைய சூரிய பகவானுக்கு ஏன்னா உழைப்புக்கு அவர்தானே விவசாயம் செழிக்கிறதுக்கு விவசாயிகள் செழித்தாதான் நம்மளும் வந்து செழிப்பாக வாழ முடியும் அந்த மாதிரி உழவுக்கு மந்தனம் செய்வோம் அப்படின்னு சொல்லுவோம் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனம் செய்வோம் உழவு சிறக்குது விவசாயம் சிறந்தால் நாட்டில் எல்லாமே செழிக்கும் இந்த மாதந்தான் நம்மளுக்கு வந்து தைப்பூசம் அதே போல் தை அமாவாசை ரொம்ப விசேஷமான நாட்கள் இந்த ரெண்டு வழிபாடு எப்படி பண்ணலான்றதையும் பார்க்கலாம் ஏன்னா மூன்று அமாவாசையில் ஆடி அமாவாசை தைய அமாவாசை மகாலய அமாவாசை மாதம் மாதம் நம்ம அமாவாசை முன்னோர்கள் நீத்தார் கடமையை செய்யல முன்னோர்களை வழங்கினாலும் எந்த நாட்களில் வழங்குவது நமக்கு வந்து அதிகப்படியான நன்மையை தரும் அப்படின்ட்டு இருக்காங்க இந்த மாதம் கோள்களின் கோச்சார நிலையை பார்த்துட்டு மற்ற அனைத்து பலன்களையும் மேஷம் முதல் மீனம் வரை எளிமையான பலன்களையும் நம்ம பரிகாரங்களையும் பரிகாரம் விட வழிபாடு இந்த பிரார்த்தனைகளை எப்படி பண்ணலாம் என்பதை அருமையாக காணலாம் இந்த மாதம் காணப்படும் கிரகநிலையன்னு பார்த்தீங்கன்னா மேஷத்தில் குரு பகவான் வக்ரநிலையில் கடகத்தில் செவ்வாய் அவரும் வக்ரநிலையில் இருக்கிறாரு நம்ம கண்ணியில் கேது பகவான் தனுசில் புதன் பகவான் மகரத்தில் சூரியன் பகவான் கும்பத்தில் சனி சுக்கரன் நமக்கு மீனத்தில் ராகு பகவான் இந்த மாதம் வந்து புதன் தை பதினோராம் தேதி அவர் மகரத்துக்கு போவார் அவரே இருபத்தி ஒன்பதாம் தேதி நமக்கு கும்பத்திற்கு போயிடுவார் சுக்ரன் தை பதினைஞ்சாம் தேதி மீனத்திற்கு சென்று உச்சமடைகிறார் இந்த மாதம் தை இருபத்தி ரெண்டு குரு பக்ர நிவர்த்தி அடைகிறார் சந்திரன் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கடகத்தில் உதயமாகிறாரு இந்த கோள்களின் கோச்சா நிலையால் பன்னிர ராசிகளுக்கும் நடைபெறவருக்கும் சாதகமான நமக்கு பலன்களையும் இல்லை எப்படி ஒரு சில ராசிகள் கவனமாக இருக்கணும் இல்லையா அவங்களாம் எப்படி கவனமாக இருக்கணும் என்பதையும் பதிவுகளில் தெளிவாக காணலாம் அன்பர்கள் அனைவருக்கும் இனிய தை திருநாள் பொங்கல் பண்டிகை திருநாள் நல்வாழ்த்துக்கள் நம்ம இந்த மாதம் வந்து பதினாலு பதினஞ்சு பதினாறு மூன்று தினங்களும் வந்து பொங்கல் பண்டிகை வந்து கொண்டாடுவோம் பதிமூணாம் தேதி வந்து போகி பண்டிகை போகி பண்டிகை வந்து நம்ம தேவையில்லாத பொருட்களை வந்து இருக்கிறது கிடையாது நம்ம கிட்ட இருக்கிற எல்லா விதமான எதிர்மறை எண்ணங்களையும் நம்ம வந்து இது பண்ணிடணும் எல்லாருக்கிட்டேயும் அன்பு அதே போல் உணர்வோடு இருக்கும்போது நம்ம நல்ல நன்மைகளை வந்து நம்ம சந்திச்சுக்கலாம் எப்பேற்பட்ட இக்கட்டான சூழல் இருந்தாலும் பொங்கல் பண்டிகை வந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை அன்று வருது அன்றைய தினம் வந்து பொங்கல் வைக்க சிறப்பான நேரம் என்னம்மா அப்படின்னு கேட்டிங்கன்னா காலையில் எட்டுலேருந்து ஒன்பது மணிக்கு சுக்ரவாரையில் வைத்து வழிபடுவது ரொம்ப சிறப்பு சூரிய பகவானே அன்று குடும்பத்தோடு வழிபடணும் எப்போ வந்து தான் வந்து நம்மளுடைய கூட்டு குடும்பம் குடும்பமாக இருக்கிறதுக்கு சூரியன் வந்து ரொம்ப முக்கியம் அப்படி கும்பிடும்போது தான் சூரியனுடைய அருள் வந்து முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அன்றைய தினம் நம்ம வந்து குலதெய்வ வழிபாடு முன்னோர்கள்கிட்ட எல்லாம் நிறைய ஆசிர்வாதம் வாங்கிக்கணும் யார்கிட்டேயுமே அன்றைக்கி வந்து ஏதாவது மன வருத்தம் ஏதாவது இருக்குது செய்யுதுன்னா கூட அதை எல்லாம் தூக்கி போட்டுட்டு நீங்கள் போய் ஒரு சாரி இதெல்லாம் கேட்டு நீங்கள் வந்து சேர்ந்து நீங்கள் அவங்களோட வந்து அவங்களுடைய பிளஸ்ஸிங்ஸை வாங்கிக்கோங்க மாட்டுப்பொங்கல் மறுநாள் வரக்கூடிய பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை பொங்கல் அன்று வந்து காமதேன வழிபாடு பண்ணுவாங்க மாட்டுக்கு வந்து அலங்கரித்து அவங்களுக்கு வந்து பொங்கல் வைத்து வழிபடுவாங்க அன்றைய தினம் பசுக்களுக்கு நம்ம வந்து என்ன தீவனம் ஏதாவது வாங்கி கொடுக்க முடியுதா தாராளமாக வந்து வாங்கி தரலாம் கோசாலைகளுக்கு இயன்ற உதவிகளை செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இதெல்லாம் வந்து சிறப்பா ஃபாலோ பண்ணிக்கோங்க இந்த பண்டிகை நாட்கள்ல ஏழை எளியவருக்கு வறியவருக்கு நம்மளால் இயன்ற தான தர்மங்களை தாராளமாக செய்யுங்க அவ்வளவோ நம்ம கர்மாவை வந்து வெகு விரைவாக குறைத்திரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா மகரத்துலலாம் சூரியன் வரும்போது அது கர்மாஸ்தானம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து தான தர்மங்கள்லாம் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம கர்மங்கள் வந்து தீர்ந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் எப்பயோ நான் சொல்லியிருப்பேன் அன்னதானம்லாம் பண்ணும்பொழுது ஒரு எலுமிச்சங்கா ஊர்காவோட ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணியோடு மேலே ஒரு சில்லற பணத்தை கொடுங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதுக்கப்புறம் ஒரு விஷயம் இந்த மாட்டுப்பொங்கல் வருது இல்லையா நம்மளுக்கு பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைய தினம் பெண்களாக இருந்தால் சகோதர சகோதரருடைய நலனுக்கு வந்து நீங்க இறைவனுடன் பிரார்த்தனை செய்திக்கலாம் சகோதரர் வீட்டுக்கு வரவழைச்சு ஒரு விருந்து கொடுக்கலாம் அதே போல் சகோதரர்களும் வீட்டில் பிறந்த பெண்களுக்கு பொங்கல் சீர் பரிசாக வாங்குங்க நீங்க எவ்வளோ வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு எளிய நிலையில் இருந்தால் கூட உங்களால முடிஞ்ச ஒரு நூறுரூவா கொடுங்க அதெல்லாம் வந்து பெண்கள் என்னதான் அவங்க புகுந்த வீட்டில் வசதியாக இருந்தாலும் அந்த தாய் வீட்டு சீதனமாக அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு பத்து ரூபா கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கும் எப்பவும் உடன்பிறப்புகளை நம்ம சந்தோஷமா வச்சுக்கும் போது உடன்பிறப்புகள் வழிபடும் போதும் பெற்றுக்கொள்ளலாம் மனைவியும் சரி அதே போல நம்மளுக்கு தாய் தகப்பனும் சரி உடன் பிறந்தவர்களும் சரி இந்த பிறவில வந்து நம்ம இறைவன் கொடுத்தது அடுத்த பிறவிலாம் எப்படி நமக்கு தெரியாது அதனால எந்த காலத்திலயுமே உறவுகளை பேணிக்கா ரொம்ப சிறப்பு உறவுகளை எந்த அளவுக்கு வந்து நம்ம பேணி காக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு தொழிலும் சிறக்கும் நம்மளுக்கு வந்து உடல் ஆரோக்கியமும் ரொம்ப சிறப்பா இருக்கும் ஏன்னா காலச்சக்கரத்தின் நாலாம் இடமே அதான் அங்கிருந்து சந்திரன் பார்த்து தான் பார்ப்பார் என்னைக்குமே நம்மளுக்கு என்னதான் பணம் சம்பாதிச்சாலும் நம்ம ஒரு வாழ்க்கைக்கு தேவையானது நிறைய பதவிகளை சொல்லிட்டு வர ஃபஸ்ட்டு ரிலேஷன்ஷிப்பு அதுக்கப்புறம் வந்து அந்த ரிலேஷன்ஷிப் நல்லா இருந்தால் உடல் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியமும் ரிலேஷன்ஷிப்பும் நல்லா இருந்தால் நம்ம நல்லா ஏர்னிங்ஸ் பண்ண போகிறோம் அதனால் பொருளாதாரத்தை மட்டுமே நோக்கி ஓடாமல் முதல்ல ரிலேஷன்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க இந்த மாதிரி தான் ஒரு நல்ல நாட்கள்லாம் வரும்பொழுது நம்ம என்ன தான் அவங்க மேலே ஒரு கோபம் கோபம்லாம் இருந்தாலும் அதெல்லாம் மறந்துருங்க உங்கள் மேலே தப்பே இல்லைனா கூட நீங்கள் போய் அவங்ககிட்ட சாரி கேட்டு ஒன்று சேருங்க நல்ல இந்த பொங்கல் பண்டிகையை அனைவரும் வந்து சிறப்பாக கொண்டாடுவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் கும்ப ராசிக்கு லக்னத்திற்கான படங்களை காண இருக்கிறோம் இந்த தை மாதம் எப்படி வந்து உங்களுக்கு சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான காலகட்டம் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப நன்மைகளை செய்யும் ஏன்னா நமக்கு நிறைய கிரக பயிற்சிகள்லாம் இருக்குது வாழ்க்கையில் வந்து மாற்றம் ஒன்றே மாறாதது கும்பம் துன்பம் கிடையாது இந்தமான காலத்தை நோக்கி அப்படின்னு வந்து நான் உங்களுக்கு வருடப்பதிவு வரக்கூடிய தை மாதம் அதை விட இன்னும் ஒரு ஸ்டெப் மேல கூட்டு போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கரன் உங்களுக்கு ரொம்ப நன்மை செய்யக்கூடிய கிரகம் சனியுடைய வீட்டிற்கு சுக்ரன் யோகத்தை தரக்கூடியவர் அல்லவா உங்களை பொறுத்த வரைக்கும் நாலு ஒன்பது குடையவர் இந்த காலகட்டம் ராசியிலேயே இருக்கிறாரு அவர் மாதத்திற்கு வந்து ரெண்டாம் இடத்திற்கு சென்று வந்து அடைவார் மற்றபடி கோச்சலின் கோச்சாரகர் கிரக நகர்வுகள்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ஆய்வு இருக்கக்கூடிய செவ்வாயோட சந்திரனும் உடன் இருக்கும் அந்த ஆறாம் இடத்துல வந்து இந்த ரெண்டு கிரகங்கள் இருப்பது உங்களுக்கு அது ஒரு யோகன் கூட சொல்லலாம் கடன் இருந்தால் கடனை அடைப்பது தொழிலில் வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் அதனால வந்து ஒரு லாபம் குருவுடைய பார்வையும் இங்கே வந்து கிடச்சிடும் சூரியன் புதனுக்கு இருக்கு புதன் ஆரம்பத்துல வந்து நம்மளுக்கு பதினொன்றுல இருந்து அவர் பன்னெண்டுக்கு வருவாரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு இது வரைக்கும் தொழில் இருந்த எல்லா பிரச்சனையும் நீங்கும் குடும்பத்துல மன நிம்மதி இல்ல குடும்பத்துல இருக்கிறவங்க புரிஞ்சிக்கல குடும்பத்துக்கு வந்து எனக்கு வாழ்க்கையை வெறுப்பா இருக்குது எனக்குன்னு ஒரு ஆறுதல் சொல்லக்கூடிய ஒரு ஜீவன் இல்லையா அப்படின்லாம் கேட்டவங்களுக்கு இந்த காலகட்ட உங்களுடைய சூழலை உங்களுடைய அன்பை புரிந்து கொண்டு உங்க குடும்பத்துல இருக்கிறாங்களே உங்க ஊரில் இருக்கவங்களே அவன் எவ்வளவு கஷ்டப்படுறான் குடும்பத்துக்காக தானே கஷ்டப்படுறான் அவனை போய் புரிஞ்சுக்காம இருக்கீங்கன்னு உங்களுக்கான ஒரு ஆதரவு கரம் இப்பொழுது ரெண்டு வந்து பரிவர்த்தனை ஆகிறாங்க ரொம்ப அருமையானது அதுவும் வந்து நாலுக்குரியவர் உச்சமாகறாரு சுயஸ்தானங்களை பெருக்கி கொளுதல் நல்ல ஒரு வண்டி வீடு வாகன யோகம்லாம் இருப்பது நல்ல தொழில வந்து ஒரு நல்ல ஒரு விருத்தி நல்ல பெயர் புகழ் அங்கீகாரம் அப்ரிசியேஷன் பாராட்டுதற்கு அதெல்லாம் ரொம்ப கிடைக்கும் உங்களுடைய திறமை வெளியுலுக்கு தெரிய வரும் உங்களுடைய திறமை பலம் அதே போல உங்களுடைய விடாமுயற்சி இதற்கான பலன்கள்லாம் இப்ப வந்து ரொம்ப அருமையாகவே இருக்கும் செவ்வாய் நம்மளுக்கு ஐந்தாம் இடத்துக்கு போயிடுவாரு இது வரைக்கும் திருமண விஷயத்துல வந்து ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலும் பேர் சம்மதிச்சு பாதிப்பே சம்மதிக்கல என்ற நிலை போய் குடும்பத்துல இருக்கிறவர்களுடைய முழு சம்மதத்தோட இப்ப வந்து நல்ல ஒரு மனநிறைவான திருமணம் ஏற்படுவது காதல் புதிய காதல் உருவாகுது பிரேக்கப் எல்லாம் வந்து இப்ப நீங்கி ஒன்று கூடுவது இல்ல குடும்பத்திலேயே வந்து ஒரு கணவன் மனை பிரிவினை இருக்குது அப்படின்றாங்கன்னா தசாபுதிகள் சிறப்பா இருந்துச்சுன்னா மீண்டும் அதாவது வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொள்ளும் சாரி அந்த அந்த வார்த்தை அது மிகப்பெரிய பிரம்மாஸ்திரம் அப்படின்னு சொல்லலாம் தப்பு நீங்களே செய்யலாம் கூட நீங்க சாரி கேட்டுருங்க அந்த உறவு எவ்வளவு வந்து ஒரு சிறப்பா வளர்க்கும் தெரியுங்களா நம்மளுக்கு ஒரு உறவு வேணும் நம்மளுக்கு ஒருத்தவங்க வேண்டும் நம்ம மனசுக்கு வந்து ஐந்து பேர்ல ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல அதனால ஒவ்வொருத்தருடைய குணமும் வேறுபட்டு இருக்கும் முடிவு பண்றேன்னா நிறைய நெகோசேஷன் காம்ப்ரமைஸ் விட்டு கொடுத்ததுக்கு போகும்போது அந்த உறவு எந்த உறவுமே நம்மளுக்கு நிலைத்து இருக்கமோ நம்ம எல்லா உடத்துல நல்ல குணங்களாக இருக்கா இத வந்து ஒரு நிமினம் சிந்தித்தாலே நம்ம யாருகிட்டயுமே கோபப்பட மாட்டோம் என்னைக்குமே தப்பா அர்த்தம் கிட்ட கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க நிலையில இருந்து ஏன் இந்த நிகழ்வு நேரத்துக்கு நம்ம யோசிச்சோம்னா ஒருத்தவங்க மேல வந்து இந்த குணமே நம்மளுக்கு வராது அப்படின்னு வந்து சொல்லலாம் நல்ல அருமையான வந்து ஒரு செயல்பாடுகள்லாம் இந்த காலகட்டம் வந்து மிக சிறப்பாக நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு நல்ல பொருளாதார உங்களுக்கு இது வரைக்கும் வந்து எனக்கு ஒரு பண வருவாய் இல்லை கடன் சுமை ஜாஸ்தி இல்ல இருந்தும் எனக்கு ஒரு மனசு நிம்மதி இல்லை அப்படின்றவங்களுக்குலாம் உங்களுடைய அதாவது தடுமாற்றமாக இருந்த வாழ்க்கை வந்து இப்போ ஒரு நல்ல நல்ல ஒரு நிலையான தன்மைக்கு வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் வாழ்க்கை ரொம்ப ஒரு இது சுகமான பயணங்களாக இருக்கும் அந்த சுமைகள் கூட நீங்க வந்து சுகமா தாங்கி அதாவது லாபகமாக கையாளுவீங்க குழந்தை பாக்கியத்துல இருந்து நல்ல தொழில இருந்து நல்ல வீடு வண்டி வாகனம் லக்ஸுரி ஐட்டம்ல இருந்து வெளிநாட்டு பயணங்கள்ல இருந்து ஒரு ஆன்மீக பயணங்கள்ல இருந்து வயதானவர்களாக இருந்தால் கூட உங்களுடைய எண்ணங்கள் ஆழ்மன விருப்பங்கள் இதெல்லாம் நிறைவேறது என்னுடைய அஹ் மனசுல இருக்கக்கூடிய அந்த வலி போச்சுமா எனக்கு ஒரு நிம்மதி இருக்குது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம் நாங்கெல்லாம் எப்படி வாழ்றது கும்பராசில பிறந்தா காலம் ஃபுல்லா வந்து துன்பத்தை தானே அனுபவிக்கணுமா அப்படின்னு என்னைய நிலை மாறியது அப்படின்னு சொல்வீங்க இன்னும் தசாபிதி எல்லாம் சிறப்பாக இருந்தா ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் இதே வந்து சனி தசையோ இல்லை ஒரு ராகு கேதுவோ இப்ப லக்னத்திலேயே இருந்து இல்ல உங்களுடைய மற்ற இடங்கள்ல இருந்த தசாபிதி நடத்தி ரொம்ப கஷ்டங்களை பட்டவங்களுக்கு எல்லாம் இது வந்து ஒரு ரொம்ப ஒரு நல்ல ஒரு இதம் தரும் சூழலை உருவாக்கும் இந்த மாதம் அது தொடர்ந்து உங்களுக்கு இன்னும் வந்து பயணிக்கும் ஒரு நாலு மாத காலத்துக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம் விரைந்து செயல்படுங்க வெற்றியை உரியதாக்கி கொடுங்க உங்களை பற்றி நீங்க வந்து சிந்திக்கிறதும் உங்களை முன்னேற்றிக்கிறதும் உங்களுக்கான ஒரு உதவிக்கரம் கிடைக்கிறதும் உங்களை நீங்க நிலைநிறுத்திக் கொடுங்க பெண்களுக்கு எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பான உடனே சொல்லியாச்சு இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் ராகவே வந்து உங்களுக்கு ராசி லக்னத்துக்கு வரப்போகுதுன்னு சொல்றாங்க ஆனா முன்னாடியே மெடிடேஷன் யோகா தியானம் இதெல்லாம் நம்ம பண்ண விடாது இந்த கிரகங்கள்லாம் ஒரு சாதகம் இல்லாம இருக்கும்பொழுது நமக்கு எல்லாமே தெரியும் எது சரி எது தப்பு அப்படின்னு தெரிஞ்சா கூட அந்த வேலைகளை வந்து நம்ம செய்ய கூடாது மனசு வேணாம் வேணாம்னு சொல்லும் அதெல்லாம் இல்லை நல்ல பாதையில செல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனதை வந்து கையாள்வதே ஒரு பெரிய கலை இந்த காலகட்டம் வந்து நிறைய மூச்சு பயிற்சி பண்ணும் பொழுது பிரணயாமம் பண்ணும் பொழுது நம்மளுக்கு இந்த மனம் வந்து ஒரு கட்டுப்படும் மனசை தான் வாழ்க்கையில் ஜெயிக்கிறாங்க அறிவு உணர்வு இது ரெண்டும் வந்து சரிசமமாக பயணிக்கும்போது தான் வெற்றியை ஒருவர் அடைகிறார் அறிவை தாண்டி உணர்வுகள் வேலை செய்யும் தான் அங்கே வந்து நம்ம டவுன் ஆயிடுறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் உங்களுடைய என்ன சொல்லுதா உள்ள உணர்வுகள் குளிரும்படி உணர்வு பூர்வமான ஒரு மகிழ்வு எல்லா செயல்களிலையுமே நீங்கள் மன நிறைவாக இருக்கக்கூடிய சுப நிகழ்வுகள் சுப பேச்சுவார்த்தைகள் ஒரு நல்ல உறவுகள் உங்களை வந்து புரிஞ்சுக்கிறது இவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருந்திருக்கும் இவங்க உறவு கிடைச்சா நல்லா இருக்கும் இவங்க நம்மளுக்கு வாழ்க்கை துணையாக அமைஞ்சா நல்லா இருக்கும் இல்லை இவங்க ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு உறவுகளை நோக்கி போவோம் இல்லையா இல்லை ஒரு நல்ல லக்ஸுரி வாழ்க்கை கிடைக்காத நினைப்போம் இல்லையா ஒரு நல்ல மணி ஃப்ளோ வேணும்னு நினைப்போம் இல்லையா அந்த மாதிரி நம்ம தேவைகள் அனைத்தும் இறைவனுடைய பெரும்

நம்ம குலதெய்வ வழிபாட்டையும் அதே போல் முருகனுடைய வழிபாட்டையும் பின்பற்றுங்க மிக சிறப்பான வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய உச்சத்தை அடையக்கூடிய நீங்கள் உங்களுடைய மன அழுத்தம் அந்த ஒரு சோர்வு இதெல்லாம் வந்து காணாமல் போயிடும் எப்படி வந்து உடம்புக்கு ஜுரலாக வருதோ இந்த மன சோர்வு மன அழுத்தம் இருக்கிறவங்களுக்குலாம் நம்ம அதை வந்து பெரிய ஜாஸ்தியால தான் நம்ம வந்து மனநிலை சரியில்லாதவங்கன்றோம் அதுக்கு உடம்புக்கு வரா மாதிரி அது ஜுரம் குளிர் வராமல் மனசுக்கு அதான் அந்த மன அழுத்தம்ன்றதெல்லாம் அதில் வெளில தெரியாது அவங்க ஆஷிஷலாக பயணிக்காமல் இருப்பாங்க ஆனால் உள்ளுக்குள்ளே அந்த மன அழுத்தம் இருந்துகிட்டே இருக்கும் அந்த மன அழுத்தத்தை தான் ஈய்யுவாங்க நிறைய இறைப்பாடுகள் கேளுங்க துர்கையை வழிபடுங்க துர்கை தான் வந்து நம்ம அடித்தட்டில் போனால் கூட எழுந்து வர வைக்கக்கூடியவன் நம்ம துர்கை தான் இப்போ வந்து துர்கையுடைய வழிபாடும் தடைகளை நீக்குவதற்கு விநாயகர் வழிபாடும் இப்போத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க முடிஞ்சால் அருகில் கோயிலுங்கன்னா டெய்லியும் இருபத்தி ஒரு சுத்து சுற்றிடுங்க உங்களுக்கு சித்தியும் புத்தியும் வெற்றியும் இந்த அறிவும் அறிவு சிறப்பாக செயல்பட்டால் தானே சித்தி உண்டாக போகும் அந்த மாதிரி சித்திகளும் அனைத்தும் கிடைக்கப்படும் போகும் வெற்றி உண்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கோயிலில் எவ்வளோக்கு எவ்வளோ வெற்றி கடையான எலிமிச்ச மரத்தை உதிரியாக வாங்கி கொடுக்குறீங்களோ உங்களுக்கு அனைத்து வகையிலும் நன்மை கிடச்சிரும் சுக்கரன்னா பணத்துக்கு லக்ஸூரியாக வாழ்கிறதுக்கு நம்ம வந்து முழு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இதற்கெல்லாம் ஒரு மன நிறைவாக இருக்கிறதுக்குலாம் தான் வந்து காரணம் இந்த காலகட்டம் அனைத்து விதமான ஒரு சுற்றுசாத வாழ்க்கை லக்ஸுரி ஐட்டம் மணி ஃப்ளோ நமக்கு நல்ல ஒரு பயணத்தில் இருந்து ஒரு இறைவனுடைய அருள் இருந்து எல்லாமே அவருடைய அனுகிரகம் வேணும் ஏன்னா அவருடைய நட்சத்திரங்களே ஒன்று ஐந்து ஒன்பதுல தான் இருக்கும் இப்போ ஐந்து ஒன்பதுலாம் இறைவனுடைய அனுகிரகம் நம்மளுக்கு வந்து தானாக தேடி வரக்கூடிய இறைவனுடைய ஆசிகள் அப்படின்னு வந்து சொல்லலாம் இறைவனுடைய ஆசி வேணுமா அனுகிரகம் வேணுமானா தான் வேணும் ஆசி என்பது வந்து அவர் வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுக்குற மாதிரி அனுகிரகம் என்பது அவர் நம்மோடையே நம்ம கையை பிடிச்சிட்டு வரா மாதிரி அப்போ அனுகிரகம் வேணுன்றாங்களாம் நேர்மறையாக சிந்தீங்க நேர்மையான செயல்களில் ஈடுபடுங்க மற்றவருக்கு எல்லா உயிர்களையும் வந்து உங்கள் மாதிரியே வந்து நேசிங்க நீங்கள் எப்படி உங்களை நேசிப்பீங்களோ முதல்ல உங்களை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்க கும்பத்துக்கு வந்து அலப்பக்கரிய ஆற்றல் இருக்குது பிரபஞ்சத்தோட யாருமே கனெக்ட் ஆக முடியாத நிறைய அந்த ஒரு நல்ல நல்ல விளக்கு போல உங்களுடைய வலிமை உங்களுக்கு தெரியாது இந்த காலகட்டம் பற்றி ஒவ்வொரு வருடத்தையும் சிறப்பாக கடந்து கும்பம் என்றைக்குமே வந்து இன்பத்தின் பாதைகள் என்பது என்பதை வந்து தாராளமாக நிரூபிக்கலாம் கும்ப ராசி லக்னக்காரர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் சாத்திக பரிகாரமாக எப்போயும் என்ன சொன்னால் அதுதான் ஏழை எளியவருக்கு நிறைய அன்னதானம் பண்ணுங்கள் அன்னதானம் பண்ணும்போது இருமிச்சனாலும் இல்லாமல் பண்ணாதீங்க ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணி பதினோரு ரூபா இருபது இருபத்தொருவா பணம் வைத்து கொடுங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும் உங்கள் வாழ்நாள் கும்பராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கை தெரிவித்துக் கொள்கிறேன் மாதம் வந்து வழிபட வேண்டிய மூன்று வழி எளிய வழிபாடுகள் என்னென்னு கேட்டிங்கன்னா தை அமாவாசை ரத சப்தமி நம்மளுக்கு வந்து தைப்பூசம் இந்த மூன்று வழிபாடுகளையும் எளிமையாக பின்பற்றி வரக்கூடிய சு நாட்களில் வந்து சிறப்பான பலன்களை பெற்றுடலாம் தைய அமாவாசை எப்போ வருதுன்னா தை பதினாறு இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை அன்று தை அமாவாசை அன்றுக்கு நீத்தார் கிழமை பித்தர்களுக்கான தர்ப்பணக்காரியம் புண்ணிய நதிகளில் இல்லை நீர்நிலைகளுக்கு அருகில் வந்து அந்த தர்ப்பணங்களை வந்து தாராளமாக கொடுத்துருங்க ஒரு சில வீட்டில் எல்லாம் தண்ணீரை இறைப்பாங்க இல்லை வசதி இருந்துன்னா ஐயரை கூப்பிட்டு வச்சு கூட செய்யலாம் அவங்கவுங்க சௌகரியத்தை பொறுத்து அதை தாண்டி நம்ம என்ன பண்ண போறோம்னால படையிலிட்டு வழிபடுவோம் காலையில நம்மளுக்கு நீத்தாறு கடமைக்கான இந்த படையிலிட்ட வழிபாடெல்லாம் எல்லாம் செய்து முடித்த பிறகு குடும்பத்தோட வழிபடுங்க தந்தை இல்லாதவர்கள் முக்கியமாக செய்யணும் தாய் இல்லாதவர்களும் தாராளமாக செய்யலாம் அதே போல் மாமனார் இல்லாதவங்களாம் பட்னியா இருந்துலாம் இருக்காதிங்க நீங்கள் வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க வேலைகளை பாருங்கள் யார் வந்து அந்த அமாவாசை விரதம் கடைபிடிக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் சாப்பிடாமல் இருக்கணும் அதற்கப்பறம் அன்று மாலை வந்து குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பு குலதெய்வ ஆலயத்துக்கு செல்லுங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வெற்றிக்கனியான எலுமிச்சம்பரத்தை உதிரியாக வாங்கி கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் வருமானமும் சமூகத்தில் பேர் புகழ் அங்கீகாரம் உங்களுக்கான ஒரு நிறையானமா ஒரு தொழில் எல்லாமே கிடைச்சிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதை தாண்டி நம்மளுக்கு வந்து ரதசப்தமி சப்தமி இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்று வருது அது சூரியனுக்கே ஒரே ஒரு சிறப்பானால் அன்றைய தினம் வந்து நம்ம இருந்த சூரியனை வந்து சிகப்பு கொண்டு அர்ச்சனை செய்வது சிகப்பு வஸ்திரம் சாத்துவது கோதுமையிலான ப பண்டங்களை கொடுப்பது இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அன்றைய தினம் சூரியனுக்கு நீர் வார்த்தல் ஏன்னா நம்ம சூரிய பகவானை அந்த மனதார பிரார்த்தனை செய்யும்போது ஆத்மக்காரகன் ஆன்மக்காரகன் அவரை வழிபடும்போது நம்ம எழுந்து நிற்கணும் தம்பாக இருக்கணும் உடலில் இருக்கக்கூடிய மொழி இயக்கத்துக்கும் அவர் தான் சொந்தக்காரர் எலும்புக்கும் சொந்தக்காரர் அப்படின்னு சொன்னால் ஆள் மனதுக்கும் நம்ம அனைத்து விதத்திலையும் சிறப்பாக இருக்கிறதுக்கும் காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் சிறப்பாக இருக்கணும் போது குடும்பத்தோடு வழிபடுங்கள் சூரிய பகவானை எப்பயும் தினந்தோறும் வழிபடும் பொழுது அவர் எங்களுக்கு எட்டுக்குரியவர் ஆறு கூறியவர் பன்னெண்டுக்குரியவர் அதையெல்லாம் பார்க்காதீங்க தாராளமாக வழிபடுங்க அன்றைய சப்தமி நாளில் அப்படின்னு சொல்லியாச்சு அதற்கப்புறம் நமக்கு தை இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்மளுக்கு வந்து தைப்பூசம் வருது அன்றைய தினம் வந்து முருகனை வழிபாடு ரொம்ப சிறப்பாக செய்யணும் முருகனை வழிபட வழிபட நம்மளுக்கு சிறப்பான தொழில் முன்னேற்றத்திலேருந்து நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு ஒரு வண்டி வாகன யோக வசதி அனைத்தையும் பெற்றுக்கொள்ளலாம் இந்த தைப்பூசம் கால சக்கரத்தின் நாலாம் இடத்துல அந்த நட்சத்திரம் அப்ப எப்படி வந்து நம்ம சிறப்பா நம்ம வாழ்நாளில் வாழ நம்மளுடைய மனம் நம்ம சந்தோஷமா இருக்கிறோமா வண்டி வாகனம் சொத்து சுகம் எதுவா இருந்தாலும் நம்ம மனதளவு சந்தோஷமா இருக்கிறோமா என்ற இடத்தையும் குறிக்கக்கூடியது தான் அந்த இதனை முருகனை வழிபடுவது ஆலயங்களுக்கு அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுப்பது பன்னீர் அதே போல் சந்தனம் விபூதி இதெல்லாம் வாங்கி கொடுங்க நம்மளுக்கு வந்து பன்னீர்லாம் வாங்கி கொடுக்கும்போது பன்னீர் இளநீரெலாம் வாங்கி கொடுக்கும்போது நம்ம கோவம் நம்மளுடைய இதெல்லாம் வந்து அந்த ஆங்காரம்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும் நமக்கு அப்படியே ஒரு சாத்தமாக ஆகிடுவோம் நம்ம அதே போல் பன்னீர் ரோஜா மாலை வாங்கி போடும்போது சுக்கன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகி திருமண நீக்கி கொடுப்பார் செல்வ செழிப்பாக இருக்கணுமா அப்படின்றவங்களெலாம் வந்து சந்தனத்தை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க ரொம்ப நீலமாக உடம்பு வந்து நீண்ட நாளாக ஒரு பிணியில் கஷ்டப்படுறேன் அப்படின்னா நோயினா ரெண்டு நாளில் வந்துட்டு போகிறது பிணினா நீண்ட நாளாக ஒரு தொந்தரவு ஒரு உடல் உபாதையால் கஷ்டப்படுறது அவங்களாம் விபூதி அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து அந்த விபூதியை உடம்பு ஃபுல்லாக ததவிட்டு வரும்போது இல்லை அது ஒரு சிட்டியை போட்டு நம்ம தண்ணியில் குடிக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப உடல் வந்து ஆரோக்கியமாக ரொம்ப சிறப்பாக ஆகுது அதனால் இந்த எளிமையான வழிபாடுகளை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள் மற்றும் ஒரு சிறப்பான பதிவை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுரலட்சுமி மிக்க நன்றிகள் வாழ்க நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் ஆஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடுகட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் சுகமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம்